தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் சமத்துவ பொங்கல் விளையாட்டுப் போட்டியின் முதல் நிகழ்வாக ஓட்டப்பந்தயம் போட்டி நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பூங்கோதை ஆலடி அருணா கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். திருநெல்வேலி மேற்கு மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் நெல்சன் தலைமை தாங்கினார். ஓட்டப்பந்தயம் போட்டி ஆலங்குளம் அம்பை சாலை டிவிபி தியேட்டர் முன்பு தொடங்கி களத்திமடம் விலக்கருகே நிறைவடைந்தது. இந்த போட்டியை திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, நகர பொருளாளர் சுதந்திரராஜன், நகர துணை செயலாளர் கந்தன்ராஜ், நகர வர்த்தகணி கணேஷ் பாண்டியன், மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், கிளை செயலாளர் சாலமோன், மார்க்கெட் ஜெயபாலன், இளைஞரணி பிரபாகரன், ஜோயல் யாபேஷ், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ், அன்னபாக்கியம் கல்லூரி உடற்கல்வி ஆசிரியர் ஜூலியன் மற்றும் விசு சங்கர், இளம் வழக்கறிஞர்கள் பெர்சியா, ஜெஸ்ஸி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் ஆகாஷ் சாமுவேல், சதீஷ் தாமோதரன், மாதேஷ், முத்துசெல்வம் ஆகியோருக்கு ரொக்கப்பரிசு மற்றும் ஊக்கப்பரிசும், ஏனைய வீரர்களுக்கு ஊக்கப்பரிசினை டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா வழங்கி பாராட்டினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.